இந்தியாவின் வட மாநிலங்களில், குறிப்பாக கிராமப்புறங்களில் ஏழை எளிய இளைஞர்களின் மிகப்பெரிய கனவாக இராணுவத்தில் இணைந்து பணியாற்றுவது உள்ளது. இராணுவ பணி மூலமாக நாட்டை பாதுகாக்கும் வாய்ப்பு கிடைப்பதோடு வீட்டை வளமாக்கும் வாய்ப்பும் கிடைப்பதால் ஏராளமான ஏழை எளிய இளைஞர்கள் இந்திய இராணுவ பணியை பெரிய அளவில் நம்பியிருந்தனர். ஆனால் பிரதமர் மோடியின் அரசாங்கம் அக்னிபாத் எனும் திட்டத்தை கொண்டு வந்து இராணுவ வீரர் கனவில் இருந்த இளைஞர்களின் கனவில் மண்ணை அள்ளி போட்டது. வெறும் நான்கு ஆண்டுகள் மட்டுமே பணியில் சேர்த்துக் கொள்ளப்படும் மற்றும் ஓய்வூதியம் உள்ளிட்ட எந்த பலனும் இல்லாத அக்னிபாத் திட்டம் இளைஞர்கள் மத்தியில் விரக்தியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் சமீபத்தில் வேலைவாய்ப்பின்மையால் பாதிக்கப்பட்ட இளைஞர்களை Rahul Gandhi சந்தித்தார். அப்போது பேசிய இளைஞர் ஒருவர், என்னால் எனது தாயின் மாங்கல்யத்தை காப்பாற்ற முடியவில்லை. காரணம் எனது ஏழ்மை. நான் விரும்பிய பெண்ணை மணந்து அவளுக்கு கூட மாங்கல்யத்தை அணிவிக்க முடியவில்லை. காரணம் மோடி. ஏனெனில் நான் இந்திய இராணுவத்தில் செலக்ட் ஆன பிறகும் எனக்கு ஜாயினிங் லெட்டர் அனுப்பப்படவில்லை. இதனால் இராணுவ பணியில் என்னால் சேர முடியவில்லை. வேலை இல்லாததால் திருமணமும் நின்றது என கண்ணீர் மல்க கூறினார். அந்த இளைஞருக்கு ஆறுதல் தெரிவித்த Rahul Gandhi, வரும் ஜூன் நான்குக்கு பிறகு இந்தியாவில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும். ஆட்சி அமைந்தவுடன் அக்னிபாத் திட்டம் ரத்து செய்யப்படும். உனக்கு வேலையும் கிடைக்கும். வேலை கிடைத்தவுடன் நடக்கப் போகும் உனது திருமணத்தில் நான் கலந்து கொள்வேன் என்று அந்த இளைஞருக்கு நம்பிக்கை ஊட்டினார் Rahul Gandhi.
सर तो हम हम सोच ले कि हमारा ये मिशन कंप्लीट हो जाएगा।
मगर पूरी मदद करेंगे भैया, पूरी कोशिश होगी,
ये
मिशन आपका कर देंगे, आपकी आपकी शादी भी हो
अब जय मौर्य।
सर अभी तक अभी तक चप्पल टूटल पहन के घूम रहे हैं इधर उधर सर।
जाएगी, शादी शादी हो जाएगी, शादी हो जाएगी। <laughs> मैं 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 आऊंगा, मैं आऊंगा आपकी शादी में, पक्का।